வணக்கம் அன்பு மக்களே. திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து ஒரு விஷயத்த பேசிட்டே இருக்காங்க. அண்மையில் நடந்த திமுக செயற்குழுல கூட திமுக கூட்டணி இருநூறு தொகுதிகளுக்கு மேலே ஜெயிப்போம் அப்படின்னு பேசியிருந்தாங்க. உண்மையில அதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளை நம்ம சட்டமன்ற தேர்தல் வாரியா நம்ம பிரித்து பார்த்து கணக்கு பார்த்தோம்னா இருநூத்தி இருபத்தோரு தொகுதிகளில் சட்டமன்ற தொகுதி வாரியா dmk அலையன்ஸ் தான் லீடிங்ல இருக்காங்க. அப்படின்னா admk நிலைமை என்னதான் ஆகும்? tamilnadu ல காலூன்றணும்னு சவுக்காலெல்லாம் அடிக்கிறாரு annamalai, அவரோட நிலைமை தான் என்ன ஆகும்? tamilnadu ல புதிய அரசியல் கட்சியா ஒரு புதிய புரட்சியா வரணும்னு நினைக்கிற vijay என்ன ஆவாரு? எட்டு சதவீத வாக்குகளை பெற்று தன்னை நிரூபிச்சிருக்கக்கூடிய சீமான் என்ன ஆவாரு? பல்வேறு வகையான கேள்விகள் இருக்குல்ல. இந்த நான்கு பேரும் இப்படி தனித்தனியா நிற்கிறதுனால தான் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரதுக்கான வாய்ப்பே இருக்கு. ஒருவேளை இந்த நாலு பேரும் சேர முடியுமான்னா, பாசிசமா பாயாசமான்னு கேட்ட பின்னாடி பிஜேபியும் vijayயும் சேர முடியாது. அப்ப சீமான் கூட சேரலாம்ல, அவர் தான் சங்கின்னு பேசுறவர் கூட நண்பன் அப்படின்னு சொல்ற ரிலேஷன்ஷிப்புக்குள்ள வந்துட்டார்ல அப்படின்னு நீங்க கேட்குற கேள்வியும் முக்கியமானது. அரசியல் களத்தை பொறுத்தவரை என்ன வேணா நடக்கலாம், எப்போ வேணாலும் நடக்கலாம். ஆனால் சமீப காலமாக நடக்கக்கூடிய ஒரு செயல் அதிமுகவும் பாஜகவும் மீண்டும் கூட்டணி சேருவாங்க அப்படிங்கிறத நமக்கு உறுதிப்படுத்திக்கிட்டே இருக்கு. அதில் ரொம்ப முக்கியமான விஷயம், கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி சென்னையில் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி ஒருவர் பாலியல் வன்மம் செய்யப்பட்டு பலாத்காரம் செய்யப்பட்டிருந்தார். இந்த வழக்கில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மிக மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஞானசேகர் அப்படின்னு சொல்லக்கூடியவர், ஏற்கனவே அமைச்சர்களோடு அவர் நெருக்கமாக இருக்கக்கூடிய புகைப்படங்கள்லாம் வெளியாகி இருந்துச்சு. அந்த ஞானசேகர் கைது செய்யப்பட்டிருக்கார். அவர் ஏற்கனவே அமைச்சர் மா சுப்பிரமணியனோடவும் அதே மாதிரி தமிழகத்தினுடைய துணை முதல்வர் uthayanithistalin கூடவும் நிற்கக்கூடிய புகைப்படங்கள்லாம் வெளியாக இருந்துச்சு. இந்த சம்பவம் தான் தமிழக அரசியல் களத்தை சமீப காலமாக புரட்டி போட்டு வந்திருந்துச்சு. அந்த சம்பவம் நடக்கிறப்ப அந்த மாணவி கொடுத்த எஃப்ஐஆர்ல யாரோ ஒருத்தருக்கு ஃபோன் போட்டு சார் சார்னு பேசிட்டு இருந்தாரு அப்படின்னு ஒரு வார்த்தை பதிவு செய்யப்பட்டிருக்கு. யார் அந்த சாரு அப்படிங்கக்கூடிய கேள்வியை, வினாவை மிக முக்கியமா யார் எழுப்பியிருந்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் அந்த சாருங்கிற கேள்வியை அதிமுக தரப்பு எழுப்பியிருந்தாங்க. சரி, அது ஒரு பக்கம். அப்போ அதிமுக யார் இந்த சார் அப்படின்னு எழுப்பியிருந்ததுக்கு பதில் சொல்ற விதமா ஏற்கனவே காவல்துறை ஒரு விளக்கம் வச்சிருந்தாங்க. சம்பவம் நடக்கிறப்ப அக்யூஸ்ட் ஞானசேகரோட போனே ஃபிளைட் மோட்ல தாங்க இருந்துச்சு. அவர் சும்மா அந்த பொண்ணை அச்சுறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக சார் சார்னு யார்ட்டையோ பேசின மாதிரி சீன் தான் போட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமும் நடந்துச்சு. ஆனால் யார் அந்த சார் அப்படிங்கிறத அதிமுக ஒரு மூமெண்டாவே எடுத்துட்டு போனாங்க. பல கட்டங்களில் பேசியிருந்தாங்க, பல இடங்களில் அதை பற்றி சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை திடீர்னு பார்த்தா annamalai பாராட்டுறார். யார் அந்த சாருங்கிறத நல்ல விவாதமாக கொண்டு போனாங்க அதிமுக, அதுக்கு மனம் திறந்த பாராட்டுகள்னு annamalai பேச ஆரம்பிக்கிறார். தமிழக பாஜகவினுடைய முகநூல் பக்கத்தை இன்னைக்கு காலையில யதார்த்தமா ஓப்பன் பண்ணி பார்த்தேன். அதில் அதிமுகவோட ஐடிவிங்க பாராட்டி அபிஷியல் பேஜிலே பதிவு போட்டிருக்காங்க. யார் அந்த சாருங்கிறத ரொம்ப அழகா மூவ்மெண்ட்டாக கொண்டு போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அதிமுக பாஜக இடையில ஒரு மென்போக்குக்கான சூழல் உருவாக ஆரம்பிக்குது. இந்த மென்போக்கினுடைய பின்னணி என்ன? ஒரு பக்கம் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்பு அதிமுக சிறுபான்மையினர் ஓட்டுகளை பாஜக கூட்டணியை கைகழுவுன பின்னாடியும் முழுசா எடுக்க முடியல.
சிறுபான்மையினருடைய நம்பிக்கையும் இன்னும் அதிமுக பக்கம் முழுசா வரல. சிறுபான்மையினர்கள் யாரும் அதிமுகவை ஆதரிக்கிறதுக்கான போக்கும் கண்டு கட்டின தூரம் வரை தெரியல. அப்ப அதிமுக மிக மிக பலவீனமான வேட்பாளர்களை களமிறக்குது. பெரிய போட்டி களத்துல ஆட்கள் இல்லாத சூழல்லையும் யாருமே நட்சத்திர வேட்பாளர்கள் இல்லாத சூழல்லையும் போட்டி ரேஸ்லேயே பிரதமர் வேட்பாளரை கூட காட்டாமலே கூட அதிமுகவால் இருபது சதவீத ஓட்டை எடுக்க முடியுது. அப்பதான் அதிமுக நினைக்கிறாங்க, அல்லது பாஜக முகாம் நினைக்குது, ரெண்டு பேருமே சேர்ந்தா எப்படி இருக்கும்? ஏன்னா அந்த பாஜக உருவாக்கி வைத்திருக்கிற கூட்டணி என்று சொல்வது ஒரு பதினெட்டு சதவீத ஓட்டோட இருக்கு. பாஜக தனித்து ஒரு பதினோரு சதவீத ஓட்டு இருக்கு. பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்படின்னு வர்றப்ப பாஜக கூட்டணிக்கு ஓட்டு கூடி இருக்குது. சட்டமன்ற தேர்தல் வர்றப்ப அதிமுக பக்கம் அந்த ஓட்டுகள் தான் பெரும்பான்மையா போகும். ஸோ இது ரெண்டும் சேர்ந்தாலே ஒரு முப்பத்தெட்டு சதவீத ஓட்டு வருது. புதிதாக vijay வேற களத்துக்கு வர்றார். அவர் யாருடைய ஓட்டை பிரிப்பாருங்கிறதை இந்த நொடி வரையும் யாராலும் யூகிக்க முடியல. சிறுபான்மையினர் ஓட்டுகள்ல அவர் ஒரு நூற்றுக்கு ஒரு சதவீத ஓட்டு எடுத்தா கூட அது திமுக கூட்டணிக்கு விழ வேண்டிய ஓட்டு தான். அதே நேரத்தில் புதிதாக உருவாகக்கூடிய இளம் தலைமுறை வாக்காளர்கள் ஓட்டை அவர் எடுக்க எடுக்க அந்த ஓட்டு வந்து முழுக்க முழுக்க இவர்களுக்கானது தான். ஸோ அந்த விஷயத்தை நாம் பார்க்கிற பொழுது மிக மிக முக்கியமாக நாம் அந்த மாதிரியான விஷயங்களை நாம் அலசி பார்க்கிற பொழுது மீண்டும் அதிமுக பாஜக இடையில ஒரு நெருக்கம் உருவாவதாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. பார்க்கலாம் எப்படி காலம் அமையப் போகிறது, இந்த நெருக்கம் எத்தனை காலத்திற்கு இருக்க போகிறது, அல்லது annamalai திடீர்னு பலூனை ஊதி இருக்கக்கூடிய பலூனில் தானே குண்டூசி வச்சு குத்ததான் போறாரா என்பதை காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர். நன்றி.